இன்றைக்கி ஒரு சிம்பிளான அண்ட் ஈஸியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டைம் எங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யார் யாருக்கு முக்கியமாக பாவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எல்லா பாவக்காவும் நாங்கள் எடுத்து இது மாதிரி கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். முக்கியமாக மெல்லிசாக கட் பண்ணக்கூடாது, மீடியம் சைஸில் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் இந்த ரெசிபிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், அதுக்கடுத்து நம்ம உள்ளே இருக்கிற சீட்ஸ்லாம் வந்து எடுத்து போட்டுக்கலாம். இதில் இருக்கிற எல்லா சீட்ஸுமே வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து எல்லா பாவக்காவும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை அலசி எடுத்துக்கலாம். இது மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை முக்கியமாக நாங்கள் ரச சாதத்துக்கு அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காம்பினேஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து ஆட் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து நம்ம கடையில் நாங்கள் வாங்கியிருந்தோம் ஃப்ரை பண்ணுறதுக்காக, அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் மிளகாத்தூள் வந்து ஒரு 1.25 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பிறகு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணுறோம். லாஸ்ட்டாக வந்து ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே ஆல்ரெடி தண்ணி இருக்கிறதுனால லாஸ்ட்டாக தண்ணி லைட்டாக மட்டும் தெளித்து விட்ட மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறப்பவே ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறமா ஆயிலிருந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்குறப்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப ஈஸியான ரெசிபி. நல்லா மொறுமொறுன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு ஆனியன் இல்லைனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆனியனையும் கட் பண்ணி போட்டு அதையும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இன்றைக்கி முக்கியமாக நாங்கள் வந்து ஒயிட் ரைஸ்க்கு வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸு வித் ரசம், pavakkai chips, இது மூணுத்தையும் வச்சு சூப்பராக வந்து சாப்பிட்டோம். இதே மாதிரி நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு யார் யாருக்கு பிடிக்குமோ மறக்காமல் எங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.